Hi hello friends, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெண்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தையல் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஏன்னா அந்த ஜாப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான ஒரு ஜாப்பு. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே ஆசைப்படுவாங்க. பட்டு நம்ம வந்து தையல் கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு கோர்ஸ் வந்து படிக்கணும். எப்படி வந்து தையல் கற்றுக்கிறது, தையல் மிஷினில் என்னென்னலாம் இருக்குது, எம்ப்ராய்டிங்னா என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சால் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த தொழிலை வந்து நம்ம பண்ண முடியும். இந்த தையலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலை தான். ஸோ அந்த தையல் பயிற்சியை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியில், அதாவது ப்ரைவேட் காலேஜ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரரூபாலேருந்து பன்னெண்டாயிரரூபா பத்தாயிரரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிக்க முடியும். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்டும் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க கோர்சஸ். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி வந்து நீங்கள் வந்து பயிற்சி அளிச்சிக்கிற முடியும். இது எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணுறது, என்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, இதுக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள் ஆவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வீடியோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு டவுட்ஸ்லாம் கேட்குறீங்க. நீங்கள் கேட்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. அதனால் ஒன் ஆர் டூ டைம்ஸ் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோர்ஸ் வந்து யார் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையத்தின் சார்பாக வந்து நடத்துகிறாங்க. இந்த கோர்ஸுக்கு தான் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களுமே அப்ளை பண்ணலாம். அதாவது யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து பெண்கள் மட்டும்தான் அதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இதுக்கு வந்து அமௌண்ட் நீங்கள் வந்து கட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஃப்ரீயாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்குறாங்க. பெண்களுக்கான இலவச தையல் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வருகிற மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை முப்பது நாட்கள் மட்டுமே நடைபெறும்ங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த கோர்சஸில் நீங்கள் வந்து இலவசமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண போகிறீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்டோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வந்து ஒன்று கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், உங்களுடைய நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் வந்து கொடுத்து கால் பண்ணி உங்களோட நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கிராம பஞ்சாயத்தில் சேர்ந்தவர்கள் மட்டுமே இந்த பயிற்சிக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயது முதல் நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தில் சாரி இந்த பயிற்சிக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கனரா வங்கி கிராமப்புற சுய வேலை பயிற்சி நிலையம், ஆஸ்ராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகம், ரெண்டாம் தளம், கொல்லம்பாளையம் பைபாஸ் ரோடு, ஈரோடுன்னு சொல்லிட்டு அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேரடியாக போயிட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்பர் கொடுத்துருக்காங்க, zero four two four two four double zero double three eight. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து டேரெக்டாக கால் பண்ணியோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு டெலிஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போதைக்கு ஈரோடு மாவட்டத்துக்கு மட்டும்தான் இந்த வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற இன்னி எல்லா மாவட்டத்துக்கும் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லா மாவட்டத்துக்கும் வந்துச்சுன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணலாம், அதை அப்லோட் பண்ணலாம். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.